வணக்க நண்பர்கள் எல்லாரும் எப்படிங்க? அதிரடி ப்ரோமோ உண்டு. வணக்க நண்பர்கள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்க சிவம். YAAL CASH AND CARRY Champigny-sur-Marneல இரு காணப்படுகிறது. இது ஒரு தமிழ் கடை. சரியாக மேரியில இருந்த பக்கத்தில். உங்களுக்கு இந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அதிரடி ப்ரோமோ தர தயாராக இருக்கேன். என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில தரப்போறோம்ன்றதை நாங்க பார்க்க போறோம். ரெண்டு நல்லெண்ணெய் ஒன்பது யூரோ தொண்ணூறு சென்டியம், ரெண்டு மைலோ எட்டு யூரோ தொண்ணூறு சென்டியம், ரெண்டு ஐங்கர் பன்னெண்டு யூரோ தொண்ணூறு சம், ரெண்டு கிலோ பருப்பு மூன்று யூரோ ஐம்பது சென்டிம், அஞ்சு கிலோ ஆசீர்வாத் ஒன்பது யூரோ தொண்ணூறு சென்டிம், பத்து கிலோ மட்டா குத்தரிசி பதினஞ்சு யூரோ தொண்ணூறு சென்டிம், இருபது கிலோ கீரரிசி நாற்பத்தி நாலு யூரோ தொண்ணூறு சென்டிம், சிவத்தப்பட்டி ரெண்டு கிலோ இறால் பதினாலு யூரோ தொண்ணூறு சென்டிம், ஒரு கிலோ இறால் ஒன்பது யூரோ தொண்ணூறு சென்டிம், தஞ்சாவூர் பொன்னி அரிசி இருபது கிலோ முப்பத்தி ரெண்டு யூரோ தொண்ணூறு சென்டிம். இலங்கை இந்திய உணவு வகைகளை நீங்கள் இங்கே சில்லறையாக பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோட ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு மலிவு விற்பனையில் பொருட்களை தாரத்துக்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். YAAL CASH AND CARRYயின் அதிரடி ப்ரோமோவை நீங்கள் மற்ற ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நன்றி உறவுகளே. மீண்டும் இன்னொரு ப்ரோமோட நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இடத்துக்கிடம் பொருட்களின் விலைகள் மாறுபடும். உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம்.